ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி எப்பவும் போல் மாங்காய் குழம்பு செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இனிப்பு, புளிப்பு, உப்பு எல்லாம் சேர்ந்தது போல் mangai pachadi தான் செய்ய போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு லைட்டாக புளிப்புள்ள மாங்காய் தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் பச்சடி செய்யும்போது அந்த புளிப்புத்தன்மை இருக்கும். மாங்காவோட தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். சாப்பிடும்போதும் கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகிட்டு இருக்கும். அரை கிலோ மாங்காய்க்கு முந்நூறு கிராம் வெல்லம் நான் எடுத்திருக்கேன். வெல்லம் கரையிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் என்னோட இனிப்புக்கு தேவையான அளவுக்கு மாதிரி நான் சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டுதலோ குறைச்சலோ செஞ்சுக்கலாம். வெல்லம் தண்ணியில் நல்லா உருகி வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கிறதையுமே நல்லா கரண்டி வச்சு இது போல் மேஷ் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருவோம். வெல்லம் பார்த்தோம்னா நல்லா மேஷ் ஆகிட்டு வந்திருக்கு. பாகுப்பதம் எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் ரெடி ஆயிடுச்சு. ஓரமாக எடுத்து வச்சுருவோம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதையும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நான் ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா கலந்துட்டுடலாம். வெங்காயம் எண்ணெயில் லைட்டாக ஒரு பேபி பிங்க் கலர் அளவுக்கு வந்தாவே போதுமானதாக இருக்கும். ரொம்ப முருகி கோல்டன் ப்ரௌன் கலரில் அளவுக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. நான் அப்பப்போ கலந்துட்டு நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இதில் கட் பண்ணி வச்சுருந்த மாங்காவை போட்டுடலாம். மாங்காவை வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுடலாம். நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு தான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது போல் நம்ம செய்யும்போது தான் நம்மளுக்கு நல்லா பர்ஃபெக்டாகவும் நல்லா அந்த டேஸ்ட்டு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். இப்போ மாங்காவை நல்லா கலந்துட்டோன்னே இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு. இதில் நான் தனியாக மிளகாத்தூள், தனியாத்தூள் அப்படி சேர்த்தலை, சாம்பார் பொடி சேர்த்திருக்கேன். இது தனி ஒரு ஃப்ளேவர் வாசனை கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்திருக்கேன்.
இந்த மசாலாவோட சேர்த்தி மாங்காவை நல்லா கலந்துட்டுக்கலாம். மாங்காவோட எல்லா பக்கமும் இந்த மசாலா பிடிச்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் அங்கங்கே திட்டு திட்டாட்டம் இல்லாமல் இருக்கும். நான் பாருங்கள் எல்லாமே நல்லா ஒன்று போல் வர அளவுக்கு நல்லா கலந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தாவே தெரியும். இப்போது மாங்காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். மாங்காவோட முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் மாங்காய் நல்லா வெந்து வரும். ரொம்ப மசிய வேண்டாம், ஆனால் நல்லா சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வெந்திருக்கணும். மாங்காய் வேகிறதுக்கு முன்னாடியே வெல்லம் பாகு ஊற்றக்கூடாது, மாங்காய் வேகாமல் போயிடும். இப்போ தண்ணியோட சேர்த்தி மாங்காவை நல்லா கலந்துட்டாச்சு. இதை மூடி வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். எனக்கு கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் ஆச்சு மாங்காய் நல்லா மசிஞ்சது போல் வெந்து வரத்துக்காக. இருபது நிமிஷம் அப்புறம் பாருங்க மாங்காய் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கலாம். கலந்துட்டுட்டு நான் கரண்டி வச்சு இப்படி அமுத்தி பார்த்தேன்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அப்போ தான் நம்ம சப்பாத்திக்கோ இல்லை சாதத்துக்கோ இல்லை இட்லி தோசைக்கு கூட நம்ம போட்டு சாப்பிடலாம். அதுக்கு நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் ரெடி பண்ணி வச்சுருந்த வெல்லம் பாகை வடித்து சேர்த்திக்கலாம். வெல்லத்தில் டஸ்ட் இருக்குங்கிறதுனால தான் நம்ம அதை ஃபஸ்ட்டு ப்ராசஸே செஞ்சோம். சப்போஸ் வெல்லத்தில் வந்து டஸ்ட் இல்லை அப்படின்னா நம்ம இது போல் பாகு காய்ச்ச வேண்டிய அவசியமே இல்லை, டைரெக்டாகவே வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லம் பாகோட சேர்த்தி மாங்காவை நல்லா கலந்துட்டுக்கணும். வெல்லம் பாகு கொஞ்சம் தண்ணி போல தான் இருக்கும். இதை இப்போ மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இது போல் செய்யும்போது வெல்லம் பாகு மாங்காவோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகும். புளிப்பு, உப்பு, இனிப்பு இருக்கிறது போல் இருக்கும். இதை இன்னும் கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். அப்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே மர்ஜ் ஆகி நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தாவே நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியும், எந்த அளவுக்கு நல்லா மர்ஜ் ஆகி இருக்குன்னு சொல்லிட்டு. மாங்காய் ரொம்பவும் மசியவும் செய்யாது, அதே சமயத்தில் ரொம்ப பெருசு பெருசாகவும் இருக்காது, நல்லா கரெக்டாக இருக்கும். கடைசியாக இதில் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி விட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான mangai pachadi ரெடி ஆயிடுச்சு. இது நாங்கள்லாம் இட்லி, dosa, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிடுவோம். நீங்களும் இது போலவே mangai pachadi செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.